அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ வெந்தய குழம்பு செய்யலாம். ஒரு அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் அரிசி எடுத்திருக்கிறேன். இதை ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்து எடுத்து ஆற விட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் என்ன சூடாக இருக்குது, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை நல்லா கையால் மசிச்சு விட்டு எடுத்துருக்கிறேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வே கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நம்ம வறுத்து பொடி பண்ணின பொடியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ப அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்லேயே போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி வந்திருக்குது. சூப்பரான கம கமன்னு வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுருங்க. Thank you.